ஒரு இமாமுடைய கூற்று. இப்போ நவீன காலத்தில் நீங்கள் யார்கிட்ட படித்தாலும் சரி, உங்களோட திருப்தி எப்படி இருக்கும்னு சொன்னால் ஒரு 60% 50% தான் இருக்கும். ஏன்னா இவரும் பிற்காலத்தில் வந்து இவருக்கு நம்மளுக்குள்ள சோதனை அவருக்கும் என்ன செய்யும் இருக்கும், இவருக்கும் பிரச்சனை நம்மளுக்குள்ள பிரச்சனை, இவரோட விளக்கம் நமக்குள்ள விளக்க பிரச்சனையான இருக்கும். கடந்த காலத்தில் என்ன செய்யும், அது மிச்சம் மிச்சம் குறைவாக இருக்கும், பேணுதலால் அதிகமாக இருக்கும், நெருக்கத்தால் அதிகமாக இருக்கும் என்றதுனால அந்த இடங்களில் படிக்கிறது மிகவும் என்ன ஒரு சிறப்பாக அதில் இருக்கும். என்ன கேள்வி? என்ன முதலாவது கேள்வி, சஅல்தும் வஃபகன அல்லாஹு வ இய்யாக்கும் அன் அக்ரபி மா யுஅதிபு பிஹில் அப்துல் முஜ்ரிம் ரப்பஹு தஆலா வ அன் அஃதலி மா யஸ்தன்சிலு பிஹி அஃவஹு வ ஃபضலஹு அஸ்ஸ வஜல் வ யஸ்தத்ஃபு பிஹி சகதஹு வ கலபஹு வ அன் அன்ஃபஇ மா யஷ்தகிலு பிஹி மன் கஸரத் துனூபுஹு வ அன் கைரி மா யஸ்ஆ பிஹில் மர்உ ஃபீ தக்ஃபீரி சகாயிரிஹி வ கபாயிரிஹி. இதான் இது கேள்வி. நீங்க என்னட்ட கேட்டீங்க, அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்யட்டும். ஒரு குற்றவாளியான ஒரு அடியான் அல்லாஹ்வை எப்படி திருப்திப்படுத்துவது, அவனது சிறப்பையும் அவனது மன்னிப்பையும் எப்படி அவன் பெற்றுக்கொள்வது, அவனது கோபத்தையும் அவனது வெறுப்பையும் எப்படி அவன் தவிர்ந்து கொள்வது. ஒரு அடியான் வந்து என்ன, அதாவது பாவங்கள் அதிகமாகிவிட்டால் அவன் எதன் மூலமாக ஈடுபட்டு அவனுடைய பெரும்பாவங்கள் சிறுபாவங்கள் இவைகளை எல்லாத்தையும் என்ன அவன் வந்து முழுமையாக இல்லாமலாக்கிக் கொள்வது என்று நீங்க கேட்டிருக்கிறீங்க. ஃபஹாதி ஐயோ சஃப் அல் ஃபாதிலா, கேட்ட அன்புள்ள சகோதரர்களே, அர்பா மசாயில் ஃபர்ரக்தும் பைனஹா வ மஅனாஹா வாஹித், 4 மஸ்அலாக்கள் இது. சரியா? நீங்க வந்து 4 மசாலாக்களாக நீங்க பிரிச்சுக்கிறீங்க. எல்லாமே ஒன்றை பத்தி தான் நீங்க என்ன செய்றீங்க, இதுல கேட்கறீங்க. நாலா பிரிச்சு என்ன செய்றீங்க கேட்கறீங்க, ஒரு விஷயத்தை பத்தி தான் கேட்கறீங்க. ஃபல் ஜவாபு இன்ஷா அல்லாஹு தஆலா அன் தாலிக், அதுக்கான பதில் என்ன அப்படி என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். அதுல மெயினான பேர கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு மனிதன் குற்றவாளி ஆகிறான். அப்ப எல்லா அடியார்களும் குற்றவாளியாக இருக்கிறதா தான் உணர்வாங்க. ஆனா அந்த தரங்கள் இருக்கு. ஒருத்தனுக்கு விளங்கு நான் பெரும்பாவத்திலே மூழ்கி வாழ்க்கையை அழிச்சு அப்படி இருக்கிறேன்னு விளங்கும். இன்னொருத்தனுக்கு வந்து என்ன பெரும்பாவம் நன்மைகளும் என்ன கலந்த நிலைமையில நான் வாழ்றேன்னு விளங்கும். இன்னொருவர் தவிர்த்து நிலையில வாழ்றான்னு விளங்கும். அல்லது ஒன்று ரெண்டு பெரும்பாவங்களோட வாழ்றதாக விளங்கும். இந்த மாதிரி எல்லாருக்குமே இது என்ன செய்யும் பொருத்தம். அப்ப அவர் சொல்றாரு, முதலாவது கால தஆலா, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வ அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். தரஃபையின் நஹார், தரஃபையின் நஹார், பகலுடைய இரண்டு ஓரங்களிலும் தொழுகை நிலைநாட்டுங்கள். வ ஜுலஃபம் மினல் லைல், இரவில் ஒரு பகுதியிலும் என்ன செய்யுங்க நீங்க நிலைநாட்டுங்கள். இன்னல் ஹசனாத் யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நன்மைகள் தீமைகளை என்ன செய்துவிடும், அழித்துவிடும். முதலாவது நன்மைகள் தீமைகளை அழித்துவிடும். இப்ப எல்லா அடியார்களும் பாவம் இல்லாத அடியார் யார் யார் சொல்லலாமா? யாராவது எனக்கு பாவம் இல்லாத அடியார் என்று யாரும் யாரையா சொல்லலாமா? சொல்ல இயலாது. 10 வீதமோ 20 வீதமோ 30 வீதமோ இருக்கும். அப்ப அதை அழிச்சிடுறதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனம் என்னன்னு சொன்னா தொழுகையை நிலைநாட்டுங்கள். அதாவது 5 நேர தொழுகை அல்லாஹ் தஆலா இங்க சொல்றான். இங்க சொல்றது என்ன, 5 நேர தொழுகையை சொல்ற. அந்த தொழுகையை நிலைநாட்டுங்கள், உங்களுக்கு என்ன அதாவது தீமைகள் அழிந்து விடும். இந்த வசனத்தை சொல்றா சூரா ஹூத் 114. ஒரு அடியான் மனதுக்குள்ள எடுக்க வேண்டிய விஷயம். அதாவது நம்ம எப்பயும் என்னன்னா பாவங்களை வந்து தவிர்க்கிறதுக்காக நிறைய யோசிக்கும், அழிக்கிறதுக்கு நிறைய யோசிக்க மாட்டோம். வணங்கிட்டா பாவங்களை தவிர்க்கிறதுக்கு யோசிப்போம். தவிர்ப்பதற்கு யோசிப்பதை போல அழிப்பதற்கும் என்ன செய்யணும், நிறைய சிந்திக்க வேண்டும். அதுக்கு முதலாவது சப்ஜெக்ட். ரெண்டாவது ஹத்ததன ரஜுலு சாலிஹ் அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்னாதுல ஒரு ஹதீஸ் என்ன செய்யறா சொல்றாரு. அந்த ஹதீஸ் என்ன அப்படின்னு சொன்னால் முஸ்லிம் வழியாக வரக்கூடிய செய்தி தான் இது. சஹி முஸ்லிம்லேயும் என்ன பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்னாது சொல்றார், அப்படியே முஸ்லீம் வழியாகவும் என்ன செய்யுது அது போகுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸலாத்துல் ஹம்ஸ், அஞ்சு நேர தொழுகை, வல் ஜும்அத்து இலல் ஜும்ஆ, ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா வரைக்கும், கஃபாரா, பாவங்கள் அழிக்கப்படும், லிமா பைனஹுன், அவைகளுக்கு இடையில் உள்ள பாவங்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும், அழிக்கப்பட்டு விடும், மாலம் துஹ்சல் கபாயிர், பெரும் பாவம் என்ன நடக்காத வரையில். அப்போ ஒருத்தர் பெரும்பாவத்தை தவிர்த்தாலே செய்யக்கூடிய சின்ன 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 பாவங்கள் ஆயிரமாக இருந்தாலும் ஒரு ஜும்மாவுக்கும் இன்னொரு ஜும்மாவுக்கு இடையிலையும் அஞ்சு நேர தொழுகைக்கு இடையிலும் அவைகள் என்ன செஞ்சிடும், மன்னிக்கப்பட்டு விடும், அவைகள் மன்னிக்கப்பட்டு விடும் அப்படின்னு இதுல சொல்லப்படுது. அப்ப எதை தவிர்க்கணும்னு சொல்லுது? அந்த மன்னிக்கப்படுறதுக்கு பெரும்பாவங்கள் என்ன செய்யணும், தவிர்க்கப்படணும் அப்படின்ற செய்தி வார்த்தை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது என்னன்னு சொன்னால், இந்த ஹதீஸ் வந்து இந்த குர்ஆன் வசனத்துக்கு ஒத்து வருகிறது. சூரா நிசா 31வது வசனம், சூரா நிசா 31வது வசனம், இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன், நீங்கள் தடுக்கப்படுகின்ற பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்த்தால், நீங்கள் தடுக்கப்படுகின்ற பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்த்தால், நுகஃபிர் அன்கும் செய்யாத்திக்கும், உங்களது சிறிய சிறிய பாவங்கள் அனைத்தையும் என்ன செய்து விடுவோம், நாங்கள் இல்லாமல் ஆக்கிடுவோம், அழிச்சிருவோம், பரிகாரமாக்கிடுவோம். அல்லாஹ் தஆலா சொல்றான், வனுதுகில்கும் முதுகலன் கரீமா, உங்களை சங்கையான ஒரு நுழைவிடமாக என்ன செய்வோம், நாங்கள் நுழைவிப்போம். நிபந்தனை என்ன? பெரும்பாவத்தை நீங்க என்ன செய்யணும், தவிர்க்கணும். தவிர்த்தால் உங்களுக்கு சிறு பாவங்களை எல்லாம் நம்ம என்ன செஞ்சிருவோம், மன்னித்து விடுவோம். அஞ்சு நேரம் தொழுகிறது, ஒரு ஜும்மாவுக்கு இன்னொரு ஜும்மாவுக்கு இடையில. இந்த குர்ஆன் வசனம் அந்த ஹதீஸோட என்ன செய்யுது, ஒத்து வருகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஞ்சு நேர தொழுகை, அதே போல ஜும்மாவுக்கு இடையில ரெண்டு ஜும்மாக்களுக்கு இடையில பெரும்பாவங்கள் நடக்காது விட்டால் அனைத்து சின்ன பாவங்களும் என்ன செஞ்சிடும், மன்னிக்கப்பட்டு. அப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்ன, என்ன பெரும்பாவம் செஞ்சோம், என்ன பெரும்பாவம் செஞ்சோம், செய்யலையா? அஞ்சு நேர தொழுகையை நிறைவேற்றி ஜும்மாவை நிறைவேற்றிருந்தோமா, அந்த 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 வாரம் சின்ன பாவங்கள் எல்லாமே என்ன செஞ்சிடும், அல்லாஹ் தஆலா இதை கபூல் செஞ்சிருந்தா மன்னிக்கப்பட்டு விடும் அர்த்தம். இந்த குர்ஆன் வசனத்துக்கும் அது உடன்படுது. அப்ப ரெண்டு குர்ஆன் வசனம் சொல்லுகிறார், ரெண்டு குர்ஆன் வசனம், ஒரு ஹதீஸ் என்ன செய்கிறார் சொல்லுகிறார். இந்த பாவங்கள் எப்படி அழிக்கப்படுது என்றதுக்கான முதல் வழி இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஃபஸஹ. எனவே இங்க நமக்கு தெளிவா தெரியுது, அன்னபி அதா இல் ஃபராயித் வஜ்தினாபில் கபாயிர், ஃபர்லை நிறைவேற்றுவதன் மூலமும் பெரும்பாவங்களை நாங்கள் தவிர்ப்பதன் மூலமும் அஆதன் அல்லாஹு ஐயாக்கும் மின்ஹு, அல்லாஹ் தஆலா எங்களையும் உங்களையும் அதிலிருந்து பாதுகாக்கட்டும். துஹத்து ஸய்யுஆத்து அல்லதி ஹிய தூனல் கபாயிர், பெரும்பாவங்களுக்கு கீழுள்ள அத்தனை பாவங்களும் என்ன செய்கிறது, மன்னிக்கப்படுகிறது. வெறுமனே நாங்கள் பெரும்பாவத்தை தவிர்த்து ஃபர்ல செஞ்சா போதும். வெறுமனே பெரும்பாவங்களை தவிர்த்து ஃபர்ல செஞ்சாலே எங்களுக்கு அத்தனை செய்யாத்துகளும் என்ன செய்கிறது, மன்னிக்கப்படுகிறது என்பது எங்களுக்கு தெரியுது. ஃபபக்கி அம்ருல் கபாயிர், அப்ப எங்களுக்கு எஞ்சிக்கிறது என்ன, பெரும்பாவத்துடைய சப்ஜெக்ட் மட்டும்தான். எங்களுக்கு எஞ்சி இருப்பது பெரும்பாவத்துடைய சப்ஜெக்ட் மட்டும்தான். ஃபவஜப நதரு ஃபீஹி ஃபவஜத்ன அன்னாஸ கத் இக்தலஃபு ஃபீஹா, எனவே நாங்க அதை பார்க்க வேண்டியிருக்குது, பெரும்பாவங்கள்னா என்னன்னு படிக்க வேண்டியிருக்குது, தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குது. இந்த டைம்ல தான் இமாம் தஹபி எழுதுற என்ன கபாயிர் பெரும்பாவங்கள் என்ற நூல், அதே போல பிற்காலத்தில் எழுதப்பட்ட என்ன ஹைத்தமி மூலம் எழுதப்பட்ட பெரும்பாவங்கள் நூல், இதெல்லாம் முக்கியமாக இருக்கு. அல் ஜாமியா லில் கபாயிர் என்று ஒரு பெரிய புத்தகம் ஒன்று வந்துச்சு. அது வந்து 2009-10 நான் நடத்தினேன். முழு தடை செய்யப்பட்ட செய்திகளும் சேர்த்து 900 லட்சம் செய்தி வரும் அதில். அது அப்படியே நடத்தினேன். அதில் சிலதுக்கு ரெக்கார்டிங், சிலதுக்கு என்ன ரெக்கார்டிங் இல்லை, பழைய இது. அதில் வந்து முழு பாவங்கள், பெரும் பாவங்கள், சின்ன பாவங்கள், அது இதெல்லாம் முழுசாக தொகுத்து என்ன செய்வார் அதில் வச்சு அல் ஜாமியா அப்படின்னு சொல்லி. அது முக்கியமான ஒரு புத்தகம். அது திருப்பி யாரால நடத்தணும்னா மிக சிறப்பான ஒரு புக் அது. அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளும் மூலம் பெரும் பாவம் லிஸ்ட்டையும் தெரிஞ்சுக்கொள்வோம், இதையும் தெரிஞ்சுக்கொள்வோம். அதனால் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கொள்ள இதுதான் என்றார். இது முக்கியமான ஒரு விளக்கமா இல்லையா? அதாவது முக்கியமான ஒரு விளக்கம், ஃபர்லுகளை நம்ம உரிய நேரத்தில் நிறைவேற்றி பெரும்பாவங்களை தவிர்த்தா இவைகளெல்லாம் என்ன செய்கிறது, மன்னிக்கப்படுகிறது. அப்ப நம்ம முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன, பெரிய பாவத்தை தான் அப்படி என்று சொல்றார். இவர் சொல்றார், ஃபவஜத்னா அன்-நாஸ கத் இக்தலஃபு ஃபீஹா, மக்கள் வந்து இதுல முரண்பட்டிக்கிறத பார்க்கிறோம். மக்கள் யாரை சொல்றாரு? அறிஞர்களை. இதுல என்ன செய்றாங்க, முரண்பட்டிருக்கிறார்கள். ஃபகால தாயிஃபா, சில அறிஞர்கள் சொல்றாங்க ஹிய சபஉன், அது 7, பெரும்பாலும் மொத்தம் எத்தனை, 7 அப்படின்றாங்க. வஹ்தஜு பி ஹதீஸின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுக்கு என்ன ஆதாரமா சொல்றாங்கன்னா இந்த ஹதீஸ் சொல்றாங்க, இஜ்தனிபு அஸ்-சபஅல் முபிகாத், அழித்து விடக்கூடிய ஏழை நீங்கள் என்ன செய்யுங்க, தவிர்ந்து கொள்ளுங்கள் ஹதீஸ் வருது. அழித்து விடக்கூடிய ஏழை தவிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸ் எங்க சொன்னா புகாரில 2767, 2767வது ஹதீஸா இது வருது. அது என்ன முதலாவது அஷ்ஷிர்கு பில்லா, அஷ்ஷிர்கு பில்லா இணை வைத்தல், வஸ்ஸிஹர் என்னது சூனியம். பாருங்க, அல்லாஹ்வுக்கு இணை பெரும்பாவமா? இப்போ பெரும்பாவம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இந்த பெரும்பாவத்துக்கு மற்ற பெரும்பாவங்களுக்கு இடையில சில வித்தியாசம் இருக்கு. இந்த பெரும்பாவத்தை செஞ்சா இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யறான், வெளியே போறான். வெறும் தௌபா சரி வராது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா என்ன செய்ய வேணும். எனவே ஷிர்கையும் இஸ்லாம் பெரும்பாவம் என்று சொல்லுது, ஷிர்கையும் பெரும்பாவம் என்று சொல்லுது. ஆனா ஷிர்க்ன்றதை நம்ம தனியா யூஸ் பண்ணக்குள்ள பெரும்பாவம்னு பேச மாட்டோம். ஷிர்கு குஃப்ரு பெரும்பாவம்னு சொல்லுவோம், அப்படிதான் சொல்லுவோம். ஷிர்க் குஃப்ர் பிதாத் பெரும்பாவங்கள் இப்படி தான் பட்டியல்படுத்துவோம். அந்த ஹதீஸ்ல என்ன ஷிர்க் வந்து பெரும்பாவம் லிஸ்டாவும் என்ன செய்து வருது. பெரும்பாவம் லிஸ்ட் தான் இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யுது, வெளியே போடுற அளவுக்கான ஒரு பெரும்பாவம். வஸ்ஸஹர் சூனியம் செய்தல், சூனியம் செய்தல், சூனியக்காரன்ட்ட போய் அவன் எதிர்காலங்களை சொல்றது என்ன செய்யறது, அவன்கிட்ட உண்மைப்படுத்துறது, அவன்கிட்ட போய் மருத்துவம் தேடுறது, அதை படித்தல் படிப்பித்தல், இதெல்லாமே என்ன குஃப்ர்ல போய் சேரும். வ கத்ல நஃப்ஸ் அல்லத்தி ஹர்ரம் அல்லாஹு இல்லா பில் ஹக், உரிமை இல்லாமல் கடமை இல்லாமல், அதாவது ஆட்சியில் அதிகாரம் அளிக்க கொள்றதுக்கு யார் அதாவது அந்த அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி இல்லாமல் ஒரு ஆத்மாவை என்ன செய்தல், கொள்ளுதல். வ அக்ல மாலில் யதீம், வ அக்ல மாலில் யதீம். இது இந்த செய்தி சம்பந்தமாக கொலை குற்றங்கள் சம்பந்தமான 50 ஹதீஸ்கள் அப்படின்னு நான் ஒரு தொடர் செஞ்சுக்கிறேன். நீங்க ஒரு அது இந்த காலத்தில் பரத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி. தீவிரவாத சிந்தனைகள் அதெல்லாம் அதாவது வளர்ந்து போயிருக்கக்கூடியதுல 50 ஹதீஸ்கள் கொலை குற்றங்கள் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு இஸ்லாத்தில் என்ன செஞ்சது, உயிரை கொள்ளுதல் கண்டிக்கப்பட்டிருக்குது. அடுத்து என்ன, அக்ல மாலில் யதீம், அனாதைகளுடைய சொத்தை சாப்பிடுதல். வ அக்லர் ரிபா, வட்டி சாப்பிடுதல். வ தவல்லி யௌம ஸஹ்ஃப், யுத்தத்துடைய நாளில் கடுமையான போர் மூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் யுத்தத்தில் கலந்து கொண்டுட்டு புறமுதுகு காட்டி என்ன செய்யறது, ஓடுதல். வ கத்ஃபல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத், இந்த இடமெல்லாம் இஸ்லாமிய அரசுக்கு கீழே, சரியான இஸ்லாமிய அரசுக்கு கீழே நடக்கக்கூடிய யுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். வ கத்ஃபல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத், அப்பாவி பெண்களை அபலை பெண்களை என்ன செய்தல், அவதூறு சொல்லுதல். அபலை பெண்களை அவதூறு சொல்லுதல்னா ஒரு பெண் வந்து பகிரங்கமாவே என்ன தன்னை ஒழுக்க கேடான உள்ளவளை அறிவிச்சு அல்லது விபச்சாரத்தில் ஈடுபட்டு சினிமா நடிகைகள் மாதிரி இந்த மாதிரி இருக்கிறவங்களை பற்றி அவங்க மோசமாக்கிறாங்க அப்படின்னு பேசுறது அவதூறாக என்ன செய்யாது, வராது. அது நம்ம புறம் பேசினதாக என்ன செய்யாது. யாருக்கு புறம்ண்டா தன்னை மறைச்சி வாழ்றானே, அதான் தன்னை மறைச்சி வாழ்ந்த ஒருத்தன் திடீர்னு ஒரு குற்றம் செஞ்சதாக வெளிப்பட்டா அதை பேசக்கூடாது.
பகிரங்கமாகவே நான் பாவம் செய்யறேன் ஒருத்தன் அறிவிச்சு பேசுறான், நான் அநியாயம் செய்யறேன்னு என்ன செய்யறான் அறிவிக்கிறான். அவனை பத்தி பேசுறது புறமும் அல்ல, அவனை பத்தி சொன்னா அது என்ன அவதூறும் அல்ல. இதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது ஒருத்தர் தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார், நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் நடந்து கொள்றாரு. அவர் என்னது இந்த மாதிரி ஒழுக்கக்கேடா நடந்து கொள்றாருன்னா அவரை பத்தி புறம் பேசான்னு சொல்லக்கூடாது. புறமே அல்ல, புறம் என்ற தன்னை மறைச்சு கொண்டவனுக்கு, தன்னை மறைச்சு கொண்டவனுக்கு திடீர்னு ஒரு பாவமோ ரெண்டு பாவமோ மூணு பாவமோ வெளிப்பட்டுட்டு அப்ப என்ன செய்யணும், நம்ம அதை பேசக்கூடாது. அதனால தான் அல் முஃமினாத் அல் காஃபிலாத். அப்ப மொத்தம் 7 பெரும் பாவங்கள் என்று வருது. இந்த 7 மட்டும்தான் அப்படி என்று ஒரு சில அறிஞர்கள் என்ன செய்றாங்க சொல்லுகிறார்கள். ஒரு ரூபி அன் இப்னு அப்பாஸின் அன்னஹு கால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னதாக வருகிறது. அன்னஹு கால, அவர் சொல்றாரு, ஹிய இல சபஈன அக்ரப், இது என்ன மின்ஹா இல சப, 7 என்று சொல்றதை விட அது 70 என்று சொல்றதுதான் நெருக்கமானது. பெரும்பாவம் 7 என்று சொல்றதல்ல, 70 என்று சொல்றதா என்ன நெருக்கமானது அப்படின்றார். ஒரு அறிவிப்புல 700 என்று சொல்றதா என்ன நெருக்கமானது அப்படின்றார். அப்படின்ற 7 என்ற அந்த வரையறுக்கப்பட்டதை இப்னு அப்பாஸ் நாங்க என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. அது 7 அல்ல 70க்கு நெருக்கம் என்றார். சில அறிவிப்புல 700க்கு நெருக்கம் என்ன செய்கிறது வருகிறது. இந்த செய்தியை இந்த அதாவது தஹ்கீக் பண்ணக்கூடிய நூலாசிரியர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால், அதாவது சஹீஹ் அப்படின்னு என்ன செய்றார் இதை சொல்றார். இந்த செய்தியை வந்து சஹீஹானது அப்படின்னு சொல்றார். மாமர் ராஷித் அவர்களுடைய ஜாமிஆல இது வருது. அதே போல இமாம் இப்னு ஜரீர் அத்-தபரியுடைய தஃசீர்ல என்ன செய்து வருது, இஸ்னாது சஹீஹ் அப்படின்னு சொல்லி சொல்றார். ரைட். இப்போ இதுல அதாவது இந்த இஸ்னாதை கொண்டு வரல, இந்த இப்னு அப்பாஸ் அப்படி சொல்றாரு அப்படின்ற இஸ்னாதை யார் கொண்டு வரல, இமாம் இப்னு ஹஸ்ம் கொண்டு வரல. ஆனால் அவர்ட்ட நிச்சயமா என்ன செய்து அவர் எந்த செய்தி சொன்னாலும் அவருக்கு வந்த இஸ்னாதோட தான் என்ன செய்வார் சொல்லுவார். இப்போ இவர் சொல்லிட்டு சொல்றாரு, ஃபவஜபன் நதர் ஃபி மக்தலஃபு ஃபீஹி மின் தாலிக், இவங்க முரண்பட்ட இந்த விஷயத்தில், இவருடைய புத்தக நடைகள் இப்படியே தான் இருக்கும், முரண்பட்ட இந்த விஷயத்தில் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறது. வரத்திஹில் அல் குர்ஆன், குர்ஆன் பக்கம் இதை என்ன செய்யணும் திருப்பணம், ஹதீஸின் பக்கம் பார்க்கணும். ஏன்டா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் சூரத்து நிசா 59, நீங்க இன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், நீங்கள் ஏதாவது ஒன்றில் முரண்பட்டால் ஃபருத்துஹு இலல்லாஹி வர் ரசூல், அல்லாஹ்வின் பக்கம் அவருடைய தூதரின் பக்கம் நீங்க என்ன செய்யுங்க திருப்புங்க. இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருந்தால். அப்ப அவர் சொல்றாரு, நாங்க அதை செஞ்சு பார்த்த டைம்ல இந்த 7 தான் அப்படி என்று சொன்னவங்களோட வாதம் 7 மட்டும்தான் என்று சொல்றதுக்கு போதாது. ஏன்னா அந்த ஹதீஸ்ல பெரும் பாவங்கள் 7 தவிர்த்துக் கொள்ளுங்கன்னு தான் என்ன செய்யுது வருது, 7 மட்டும்தான் என்ன செய்யல அந்த ஹதீஸ்ல வரவில்லை. அந்த மாதிரியான ஒரு வார்த்தைக்கு அதை என்ன செய்யாது போதாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா 7 மட்டும்தான் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அதுல இல்லை, 7 அழிக்கக்கூடிய பாவங்களை என்ன செய்யுங்க தவிர்த்துக் கொள்ளுங்க. அப்ப அதை நம்ம எப்படி புரியலாம்டா, அழிக்கக்கூடிய 7 பாவங்கள் என்றது இந்த மற்ற பாவங்களை விட இது என்ன கடுமையானது என்ற அடிப்படையில் என்ன நம்ம புரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனோ இச்சைப்படி பேச மாட்டார், வஹீயின் அடிப்படையில் தான் பேசுவார். அதே போல வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா, சூரத்து நிசா 82. இது அல்லாஹ் அல்லாதவரிடம் வந்திருந்தால் நிறைய கருத்து முரண்பாடுகள் என்ன செய்திருப்பார்கள் கண்டிருப்பார்கள். எனவே இது வஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கேயும் பெரும்பாவம் அங்கேயும் பெரும்பாவம் என்ன செய்ய மாட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழை வரையறுக்க ஏழை சொல்லிக்க மாட்டாங்க. அப்ப எல்லாமே ஒன்றாகத்தான் நம்ம என்ன செய்யணும் கவனம் எடுக்கணும். இது அழிக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரமான அந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்ல என்ன செய்யும் வரும் என்ற அடிப்படையில் அவர் என்ன செய்கிறார் இதை சொல்லி காட்டுகிறார். சொல்லிட்டு ஒன்றோடு ஒன்று நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்லாத எத்தனையோ விஷயங்களை பெரும் பாவங்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. அவர் ஒரு பட்டியல் போடுறார். அவர் முழுசா அந்த பட்டியலை கொண்டு வரல, ஆனா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான பட்டியலை என்ன செய்றாரு, சொல்றாரு. அதுக்குரிய ஆதாரங்களை நான் சொல்லலை, நான் பாவங்களை மட்டும் என்ன செய்றேன், நான் அந்த பகுதிகளாக சொல்லிட்டு போறேன். இதுல முதலாவது என்ன சொல்றாருன்னா, கவுலு ஜூர் வ ஷஹாதத்து ஜூர், அதாவது பொய் சாட்சி சொல்லுதல், பொய் சாட்சி சொல்லுதல், பொய் சாட்சி சொல்லுதல் வந்து மிக பெரும் பாவம் என்று. அது இவர் இது கீழே என்ன செய்றாரு, சும்மா ஒரு உதாரணத்தை சொல்றேன். இமாம் இப்னு ஹஸ்ம் வந்து இவ்வளவுதான் சொல்லுகிறார். கீழே ஃபுல்லா என்ன, அதாவது அடிக்குறிப்பு. இது பிரயோசனமா இருக்கிறதுனால இது ஓகே. பெரும்பாலும் இந்த பிரிண்ட் பண்ற புக்குகள் எல்லாம் டபுள் ஆகுறது அப்படின்னா இந்த அடிக்குறிப்பால தான். சரியா? இமாம் இப்னு ஹஸ்ம் இவ்வளவுதான் எழுதிப்பார். இமாம் இப்னு ஹஸ்ம் என்ன செஞ்சுப்பாரு, இவ்வளவுதான் சொல்லிப்பாரு அடிக்குறிப்பு. அப்ப நம்ம என்ன நினைப்போம்னா பெரிய ஒரு முஜல்லத் கணக்கில் எழுதிக்கிறாங்க, அப்படி இல்லை, கீழே அடிக்குறிப்பு. சரியா? இப்ப ஆக மோசமா அந்த பிரிண்ட் உலகத்துடைய அநியாயங்கள்னு தனி தலைப்பு பேசணும். இப்போ ஆக மோசமா வந்து எந்த லெவலுக்கு அப்படின்னு சொன்னா, இன்டர்நெட்ல வேண்டிய அளவுக்கு இருக்குதானே, கஸ் வலஸ் எல்லாத்தையும் டக் டக்குன்னு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி புக்கு 15 பாகம் 20 பாகம் 30 பாகம்னு அட்டிச்சு விட்றாங்க. ஏன்னா எல்லாம் என்னது இந்த எடுத்து பேஸ்ட் பண்ணிட்டு போற லெவலில் இருக்கிறதுனால. அப்போ அதெல்லாம் நம்ம அவதானிச்சுக்கணும். பிரிண்ட் யார் ஒரிஜினலாக பிரிண்ட் பண்ணுவாங்கன்னா முதல்ல அச்சகத்தார்களை நமக்கு தெரியணும், ஆசிரியரை பற்றி நமக்கு தெரியணும், தஹ்கீக் பண்ணுறவங்களை பற்றி நமக்கு தெரியணும். ஆனால் இவருடைய தஹ்கீக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. துர்க்குமானி இவர், சரியா? இவர் வந்து நல்ல முறையில் என்ன செய்றார், தஹ்கீக் பண்ணுறார். தேவையான இடங்களை தான் என்ன செய்றார், நிறைய தஹ்கீக் பண்ணுறாரு. அந்த அதாவது இதில் வந்து சிலவங்க மொழிவா பொய் சொல்லுதல் அப்படின்னு மொழிபெயர்ப்பாங்க. இதை கவுலு ஜூர பொய் சொல்லுதல், பொய் சொல்லுதல் இல்லை, பொய் சாட்சி சொல்லுதல் தான் பொருத்தமானது. ஏன்னா பொய் சொல்லுதல் அப்படின்ற பெரும்பாவத்துக்குள்ள இது வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றது பார்த்தா ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சி சொல்லுதல், பொய் சாட்சி சொல்லுதல் அப்படின்றதான் நம்ம இதை பார்க்க வேண்டி இருக்கிறது.